நம்ம திருநெல்வேலியில ஜூன் மந்த் ஃபுல்லாவே 10% ஆஃபரோட இட்லி மீன் குழம்பு வாங்கினா
காலையில 7 மணிக்கே காம்போவா ஆத்துக்கால் பாயாவும் சிக்கன் சின்ன மசாலாவும் குடுக்கறாங்க. பூரி சிக்கன் சின்ன மசாலா வாங்கினா
காம்போவா ஆட்டுக்கால் பாயாவும் மீன் குழம்பும் கொடுக்குறாங்க. ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் ஆட்டுக்கால் பாயா வாங்கினா
காம்போவா மீன் குழம்பு சிக்கன் சின்ன மசாலாவும் குடுக்கறாங்க. அப்ப பிரியாணில
பிரியாணில சேமியா சிக்கன் பிரியாணியும் இருக்கு, சேமியா மட்டன் பிரியாணியும் இருக்கு.
இவ்ளோ இருக்கே, ஏதாவது ஆஃபர் இருக்கா?
ஜூன் மந்த் ஃபுல்லாவே 10% ஆஃபர் இருக்கு.
இதெல்லாம் காலையிலேவா?
காலையில 7 மணில இருந்து 8.
இப்ப மணி எத்தனை?
அப்போ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா? சாஃப்டான பூரிய சிக்கன் சின்ன மசாலால தொட்டு சாப்பிட போது செம டேஸ்டா இருந்துச்சு. தரம் நிரந்தரம், அதுவே என் ஹோட்டலின் தாளக மந்திரம்.
New bus stand back side STC college ரோட்ல இருக்க AN hotel வருக, தங்களது நல்ல ஆதரவை தருக. ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கில AN ஹோட்டலோட ஃபுட்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. மோர் டீடைல்ஸுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, இந்த ஐடியை செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ்க்கு உங்க நிலை நாயகனா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.